அடுத்த செய்தியாக சாக்கிர் நாயக், இந்த பேர் மிகவும் பிரபலமான பெயர். இவர் இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்பட்டு தற்போது மலேசியாவில் தங்கியிருக்கிறாரு. இவர் யார் அப்படின்னா, இவர் நிகழ்த்தக்கூடிய உரைகளின் மூலமாக இஸ்லாமிய அடிப்படைவாதிகளை நிறைய பேர் அவர் உருவாக்கியிருக்கார். இவர் பழமையான ஒரு வீடியோல, பழைய வீடியோல அவர் பேசின ஒன்று இப்போ சமூக வலைத்தளத்துல ரொம்ப வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க இந்த 2 நாளா. Getting raped is a test from Allah அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி அது. அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு பெண்ணை நான் கற்பழிச்சிடறேன், கற்பழிச்சுட்டு நான் கொலையும் பண்ணிடுறேன், என்ன அல்லாஹ் மன்னிப்பாரா அப்படின்னு அவர் கேள்வி கேட்குறாரு. அதற்கு அவர் பதிலில் சொல்லும்போது, அல்லாஹ் உங்களை மன்னிச்சிருவாங்க, ஏன்னா இது ஒரு டெஸ்ட் மாதிரி தான் உங்களுக்கு, இது கற்பழிக்கப்பட்ட பெண்ணுடைய பாவம் உங்களை எதுவும் பாதிச்சிடாது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு வீடியோ இப்போ பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்னபடியே கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முன்பு வந்த ஒரு வீடியோ இப்ப சில நாட்களாக வைரல் ஆகிக்கிறது. அதுக்கு என்ன காரணம்னா, பிரிட்டன்ல வந்த இன்னொரு செய்தி. பிரிட்டன் இப்ப எலான் மாஸ்க் போன்ற பெரிய பெரிய தொழிலதிபர்கள், அமெரிக்காவில் உள்ள பல சிந்தனைவாதிகள், அவங்க ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. கடந்த 10 ஆண்டுகளாக பிரிட்டன்ல, இங்கிலாந்து நாட்டில் சிறுமிகள் 11 வயசு, 12 வயசு, 13 வயசு இப்படிப்பட்ட சிறுமிகள் கிட்டத்தட்ட சில லட்சம் பேர்கள் வந்து பாகிஸ்தானி முஸ்லிம்களால் கூட்டம் கூட்டமாக கேங் ரேப் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல வந்து சில ஆயிரம் பேர் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல பெண்கள் வந்து குழந்தை பெற்றிருக்கிறார்கள். அந்த குழந்தைகளுக்கு யார் அப்பா என்பது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து கூட்டாக கற்பழிப்பு நடந்திருக்கிறது. இந்த அளவுக்கு ஒரு மோசமான சமூக அவலம் ஏற்பட்டிருக்கிறது. இதை வந்து அந்த பிரதமர் வந்து கண்டும் காணாமல் இருந்திருக்கனால இத்தனை நடந்திருக்காங்க. இந்த பிரதமர் பதவி விலக வேண்டும். எப்படி கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகி இப்ப கடிதம் கொடுத்திருக்கிறாரோ, அதே போல பிரிட்டன் பிரதமர் பதவி விலக வேண்டும் என்று சொல்லி பெரிய ஒரு அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு இந்த சம்பவம் சொல்லப்படுகிறது. என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா என்று கேட்கிறார்கள். அதுவும் வருது. எல்லாத்துக்கும் ஆதாரம் ஒரு ப்ரொஜெக்ஷன். கிட்டத்தட்ட 2.5 லட்சம் அளவுக்கு சிறுமிகள் கூட்டாக கற்பழிக்கப்பட்டிருக்கலாம். எப்படி நம்ம நாட்டில் வந்து எத்தனை கோடி பங்களாதேஷ் முஸ்லிம்கள் ஊடியிருக்கிறாங்க யாருக்கும் தெரியும்.
முடியாது.
உத்தேசமா சில கோடிகள் என்று சொல்ல முடியும். சரியா யாருக்குமே தெரியாது. அது பெரிய கணக்கெடுப்பு எடுத்தா எடுக்க விடுவாங்களா தெரியாது, எடுத்தால்தான் தெரியும். அதே போல எல்லா ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட சிறுமியை போய் பார்த்து கேட்டால்தான் தெரியும். பட் ஒரு ப்ரொஜெக்ஷன் போட்டிருக்காங்க, இந்த அளவுக்கு பெரிய ஒரு பாதிப்பு நடந்திருக்கிறது. அப்ப இந்த செய்தியை ஒரு பெரிய ட்ரெண்டிங்கா லண்டன்ல ஆகியிருக்கும் போது அந்த சமயத்துல இந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு பேசப்பட்ட இந்த வீடியோ வந்து வைரல் ஆகியிருக்கிறது.
இப்ப அந்த வீடியோல அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் கேட்கக்கூடிய கேள்வியில ஒரு பெண், அதாவது முஸ்லீம் இல்லாத ஒரு பெண், இப்போ ஒரு முஸ்லீம் பெண்கள்னா வந்து எல்லாத்தையும் மூடி மறைச்சிக்கிறாங்க, அது பொண்ணா ஆனா ஒண்ணுமே தெரியல, ஒரு கருப்பு அங்கி தான் தெரியும் இல்லைங்களா? இப்போ குரூப் போட்டோ ஸ்கூல்ல எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முஸ்லீம் ஸ்கூல்ல வெறும் கவுனே போட்டு இன்ட்டு காப்பி பேஸ்ட் பண்ணாவே போதும், குரூப் போட்டோ எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, அப்படிதான் இருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஷரியத் சட்டப்படி, அல்லாவின் ஆணைப்படி, முகமது நபி சொன்னதுபடி, ஒரு பெண் தன்னுடைய முகத்தை தவிர மற்ற எல்லா அங்கங்களையும் மூடிக்கொண்டு இருக்க வேண்டும். It should be covered. இப்ப வந்து வஹாபிய முஸ்லீம் என்ன சொல்றான்னா, அந்த முகம் கூட தெரியக்கூடாது, இந்த கண் விழி மட்டும்தான், ஏன்னா பார்க்கணும் இல்லையா, அது தவிர மிச்சம் எல்லாத்தையும் மூடிக்கணும். இதான் ரெஸ்டாரண்ட்ல போய் அந்த மாதிரி எல்லாத்தையும் அதுக்கு வந்து எல்லாத்தையும் போட்டு மூடிக்கிறாங்க. பர்தான்னு ஒன்று சொல்றாங்க. அதன் பிறகு இப்போ வந்து ஹிஜாப், இந்த ஹிஜாபு பர்தா ரெண்டுமே சேர்த்து மூடிக்கணுங்கிறாங்க. அப்போ ஹோட்டலில் போய் சாப்பிட்றது என்ன பண்ணணும், அந்த துணியை திறந்து திறந்து தான் சாப்பிடணும். அப்படி அதே போல ஒரு பெண் சாப்பிட்றதுனா பார்த்தேன், எவ்வளவு கொடுமை பாருங்க. அப்படி கண்களை தவிர எல்லாவற்றையும் மூடிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஒரு பெண்ணுக்கும் விதிக்கப்படுகிறது, முஸ்லீம் தவிர எல்லா பெண்களுக்கும். ஒரு பெண் தன்னுடைய முகத்தை தவிர மற்ற இடங்களே அவர் வெளியில அந்த உடை தெரியும் மாதிரி இருந்தால் அது வந்து she is provoking the man, அதனால தான் அவன் ரேப் பண்றான். அதனால அந்த பிரச்சனைக்கு மூல காரணம் பெண் தானே தவிர குற்றவாளி பெண் தான். இவளை கற்பழித்த அந்த முஸ்லீம் ஆணுக்கு அந்த குற்றம் போய் சேராது. இந்த லாஜிக்கில் அவர் பேசுறார். ஏன்னா அவங்க வந்து they are not obedient to Allah. Allah சொன்னது கருத்துக்கு நேர்மாறாக முஸ்லீம் அல்லாத ஒரு பெண் வந்து டிஸ்ஒபீடியண்டா இருக்காங்க, அதுக்கான பனிஷ்மெண்ட் தான் அந்த ரேப். இப்படி நியாயப்படுத்தப்படுகிறது. அதே கேள்வி பதில் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்றாரு, இப்படி மன்னிப்பு கேட்டா உடனே அல்லாஹ் வந்து மன்னிச்சிருவார். அவர் மனமுருகி அந்த மாதிரி இந்த பெண்ணை இந்த மாதிரி கெடுத்துட்டேன், இந்த மன்னிச்சிருங்க அல்லான்னு சொன்னா சரிப்பா கிராண்டர்.
கொலை செய்திருந்தாலும்,
கொலை செய்திருந்தாலும் மன்னிச்சுக்கோ அல்லாஹ், அப்படி ரேப் பண்ணிட்டு அந்த வெறியிலே கொலையும் பண்ணிட்டேன், சரி மன்னிச்சிட்டேன். சட்டத்தின் முன் அவர் தண்டிக்கப்பட்டாலும் கூட, சப்போஸ் சட்டப்படி அவர் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாமே, பல கொலை பண்ணிட்டார், அப்படி இருந்தாலும் கூட அவர் அல்லாவின் பெருங்கருணையான அந்த தத்துவங்களில் அசையாத நம்பிக்கை கொண்டிருப்பாரேயானால் அவருக்கு நிச்சயமாக சொர்க்கத்தில் இடம் உண்டு. இதான் அவர் சொல்லியிருக்காரு. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா தெரியல, அவர் சொல்லியிருக்காரு. ஆகவே இந்த வீடியோ இப்போ வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. இதை வந்து ஆதரித்து பல இப்ப இது இங்கிலாந்து நடந்த இந்த சம்பவம், இந்த ட்ரெண்டிங்கான இந்த அதுவும் வந்து 10 வருஷமா நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல் தான்.
கொலை அந்த கற்பழிப்போடு ஒப்பிட்டு
இப்ப பெரிய ட்ரெண்ட் ஆகிருக்கிறது. எலான் மாஸ்க் போன்ற பல பெரிய பெரிய ஆட்கள் பேசக்கூடிய சொல்லி வந்தாலும் பெரிய ட்ரெண்டிங் ஆயிருக்கிறது. அந்த சமயத்தில் இந்த வீடியோ வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. இப்ப அதை ஆதரிக்கக்கூடிய விதமாக அவர் பேசியிருக்கனால இந்த வீடியோ வைரல் ஆகியிருக்கிறது. இப்ப அதுல இன்னொரு ஒரு கொடூரமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு பெண் வந்து ஒரு நல்ல விதமாகவே நாகரிகமாகவே ட்ரெஸ் அணிஞ்சிட்டு போயிருக்கார். அவரும் வந்து முஸ்லீம் ஒரு ஆள் வந்து கெடுத்துட்டாருன்னு வச்சுக்கலாமே, அவர் நல்லதானே ட்ரெஸ் பண்ணியிருக்கான். அந்த மாதிரி ஒரு ஒரு முஸ்லீம் ஆடை வந்து ப்ரொவோக் பண்ண மாதிரி கவர்ந்திருக்கிற மாதிரி ட்ரெஸ் பண்ணாமல் நாகரிகமாக ட்ரெஸ் அணிஞ்சு போயிட்டு இருக்கார். அவர் கெடுக்கப்பட்டால் அதுக்கு என்ன பதில்? அப்ப அவர் சொல்றாரு, அப்பையும் வந்து இதற்கு முன்பு ஏதோ ஒரு நாள் அல்லாஹ் சொன்னதுக்கு விரோதமாக அவர் ஆடை அணிந்திருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு அவர் வந்து கெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே தண்டனை அந்த பெண்ணுக்கு கிடைத்திருக்கிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். எவ்வளவு கொடூரமா இருக்கு பாருங்க. அதனால
அப்போ ஆண்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டுங்கிறதையும் அவர் சொல்றாரு.
ஆமா, இது பார்க்கும்போது இன்னொரு ஒரு வீடியோ ஒன்று வந்தது, ரஜினிஷுடைய வீடியோ ஒன்று வந்திருக்கு. அதுல ஒருத்தர் கேள்வி கேட்கிறார்,
நீங்க ரஜினிஷ்னா ஓஷோவை சொல்றீங்க,
ஓஷோ ஓஷோ ஓஷோ. அந்த வீடியோ நான் சொல்லலை, சொன்னோம்னா அப்புறம் இதெல்லாம் பெரிய ட்விட்டர்ல இருக்கு, எல்லாம் போய் பார்த்துக்கலாம். முகமது நபி சொன்ன மற்ற பல கருத்துக்கள் சொல்லியிருக்கார், வெளிப்படையாக சொல்லியிருக்கார். எந்த மாதிரி சொல்லியிருக்கார் எல்லாமே. ஒரு பெண்ணுக்கு எப்போது சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்னா ஓஷோ பேசியது, சொர்க்கத்துல வந்து முஸ்லீம் பெண்கள் எந்த பெண்ணுக்கும் பெண்களுக்குமே வந்து சொர்க்கத்துல இடம் கிடைக்காது.
ஓஷோ பேசியதை சொல்றீங்க.
எப்ப இடம் கிடைக்கும்னா முகமது நபி சொன்னபடி அவர் விளக்கியிருக்கார். அதை நீங்க வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நான் சொல்ல விரும்பல.
இந்த வீடியோவை பார்த்துக்கணும்,
அது அவ்வளோ ஒரு ரொம்ப மனசு வலிக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆகவே இப்படி ஒரு மத கோட்பாட்டின் அடிப்படையில் ஒரு சமூகத்தையே, ஒட்டுமொத்த சமூகத்தையே தூண்டிவிடக்கூடிய மாதிரி இந்த ஜாகிர் நாயக் பேசியிருக்கார். நீங்க நம்ம நாட்டுக்குள்ள, நம்ம நாட்டை சேர்ந்தவர் தான், நம்ம நாட்டுக்குள்ள வர தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அவர் வந்து வந்தா உள்ள கைது செய்யப்படுவார். அது தவிர அந்த ஸ்ரீலங்கால பாருங்க, அந்த ஈஸ்டர் பாம், அந்த வெடிகுண்டு வைத்தவனே இவருடைய பேச்சை கேட்டுத்தான் நான் வெடிகுண்டு வைக்க, இவருடைய பேச்சை எனக்கு வெடிகுண்டு தூண்டுதலாக இருந்தது.
தூண்டுதலாக இருந்தது.
இப்ப நாம பங்களாதேஷ் வந்து ஒரு முஸ்லீம் பயங்கரவாத தலைவிரித்து ஆடக்கூடிய நாடாக பார்க்கிறோம். அந்த பங்களாதேஷ்ல ஜாகிர் நாயக் நுழைய தடை. ஏன்னா அங்க வந்து மத வெறியை தூண்டக்கூடிய இவருடைய பேச்சுக்கள் வந்து இளைஞர்களை வந்து திசை திருப்பக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி தடை செய்திருக்கிறாங்க. உலகத்துல பல நாடுகளில் தடை செய்யப்பட்டவர், உள்ள நுழைய முடியாது. அப்படிப்பட்ட ஜாகிர் நாயக்குடைய பேச்சு இது. அதனால இப்படி பேசக்கூடிய இந்த பேச்சுக்கள் பல பேரை வந்து இப்ப ஈஸ்டர் பாம்பு வந்து இவர் பேச்சை கேட்டு வைக்கிறான், வாக்குமூலம் கொடுத்துருக்கான். அப்ப இவர் பேசக்கூடிய பேச்சு எந்த அளவுக்கு மக்களை வந்து திசை திருப்புகிறது, அவங்களது மூளைச்சலவை செய்கிறது, ரேடிகலைஸ் பண்ணுகிறது, இது நம்ம கவனிக்கணும். அது இந்த சமயத்துல உடனே வைரல் ஆகுது பாருங்க. அதனால என்னுடைய இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கேள்வி, ஒரு கேள்வி ஒரு சஜஷன், அதோடு நான் நிறுத்திக்கணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு என்னன்னா, சட்டவிரோதமாக அல்லது மனித மானுடத்தன்மைக்கே விரோதமாக செய்யக்கூடிய காட்டுமிராண்டித்தனமான இப்படிப்பட்ட செய்கைகளை ஜாகீர் நாயக் சொல்வது போல இஸ்லாம் அங்கீகரிக்கிறதா?
இஸ்லாமிய அடிப்படைவாதம் இதற்கு இடம் கொடுக்கிறதா? இந்த கேள்வியை ஒவ்வொரு இஸ்லாமிய அறிஞர்களும் இதுக்கு பதில் சொல்லணும். இல்லைன்னா இல்லை என்று வெளிப்படையாக ஜாகிர் நாயக் சொன்ன கருத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், இது தவறு என்று அவர்கள் சொல்லணும். சொல்ல வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இந்த ரத்தத்தின் ரத்தம், உடன்பிறவா சகோ இப்படிலாம் பேசுறாங்க இல்லையா,
இல்லை, பெண்ணியவாதிகள் எவ்வளவோ பேர் இதுக்கு குரல் கொடுத்து வரணுமே.
அவங்களை குரல் கொடுத்து பேசணும். இதை பத்தி டிபேட் நடத்துங்க. ஜாகிர் நாயக் சொன்ன கருத்து சரியா? It is against Indian penal code, not only Indian penal code, உலகத்தில் உள்ள எந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்துக்கு முரணாக அவர் பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட முரண்பட்ட கருத்தை இஸ்லாம் ஆதரிக்கிறதா? இதே இஸ்லாம் அறிஞர்கள் எல்லாரும் நீங்க பதில் சொல்லுங்க. பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இதுதான் என்னுடைய கொஷின். அதோட இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன். கடைசியா வந்து சில மாதங்களுக்கு முன்பு அஸ்ஸாம் முதலமைச்சர் எல்லா மதர்சாக்களும் they should be monitored by the state government என்று புதுசாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாரு. மதர்சால வந்து நீ சும்மா குர்ஆன்ல சொன்னது எல்லாத்தையும் நீ சொல்லிட முடியாது, கவர்மெண்ட் should monitor. அதே போன்ற சூழ்நிலை நாடு முழுக்க எல்லா மதர்சாக்களும் வர வேண்டும். ஏனென்றால் முஸ்லீம் இஸ்லாமிய அடிப்படைவாதம் என்ற பெயரிலே இப்படிப்பட்ட மானிட வர்க்கத்துக்கே தேவையில்லாத பல கருத்துக்கள் கூட திணிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே எல்லா மதர்சாக்களும் அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்க வேண்டும் என்ற கருத்தைக்கு வலு சேர்ப்பதாக இந்த செய்தி இருக்கின்றது என்று நான் பார்க்கிறேன்.